Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் இருந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீகினுடைய தலைவர் திரு Tada Rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
Savukku sankar மேல தொடர்ச்சியா வழக்குகள் பதியப்படுது, தொடர்ச்சியா அலக்கடிக்கப்படுறாரு, அவருக்கு ஒழுங்கான மருந்துகள் கொடுக்கப்படல, அவர் மன அழுத்தத்துல இருக்கிறாரு, அவருக்கு சிறையில சித்திரவதை செய்யப்படுறாரு அப்படின்னு சொல்லி Savukku sankar அவர்களுடைய வக்கீல் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக அது ஒரு அரசு பயங்கரவாதமாக பார்க்குறேன். ஏன்னா அவர் கைது செய்யப்பட்ட விதம், கைது செய்த பிறகு சிறையில் வச்சு அவர் கையை உடைச்சது, அதை தொடர்ந்து பெண் காவலர்கள் மூலிமா அவருக்கு நீதிமன்றம் கூட்டு வரும்போது நடத்திய ஒரு விதமான மன உளைச்சலுக்கு ஆளாக்கியது, அதை தொடர்ந்து இப்போ புழல் சிறைக்கு வந்த பிறகு கூட அவரை வந்து சிறையில் வந்து இங்கங்கே அசைய முடியாமல், ஜெயிலுக்குள்ளே விட்டாவே எல்லாமே கைதிங்க இருப்பாங்க, அவங்க பிளாக்கில் அப்படியே இருக்கிறது தான். பட் இவரை வந்து ஒரு தனி ஒரு வார்டரை போட்டு கண்காணிச்சுக்கிட்டு மன ரீதியாக வந்து உளைச்சலுக்கு ஆளாகிறதா வழக்கறிஞர், எனக்கு கூட வழக்கறிஞர் புகழேந்தி வந்து சொன்னார், பார்த்துட்டு வந்து சொன்னார். இது வந்து பார்த்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க சங்கர் வந்து எதுவும் கொள்ளை அடிக்கலை, அடுத்தவனுடைய காசை கொள்ளை அடிக்கலை, கொலை பண்ணலை, பெருங்குற்றங்கள் எதுவும் பண்ணலை. அவர் பேசுனது போலீஸுக்கு எதிராக பேசியிருக்காரு, அது மாற்று கருத்தில் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம், தவிர்த்து இருக்கலாம் அந்த வார்த்தைகளை. அது பேசிட்டாருன்றதுக்காக வழக்கு போடலாம், அது லாஜிக்காக ஏற்றுக்கலாம். பட் அதன் பிறகு நடக்கக்கூடிய எல்லா விஷயமே பார்த்தீங்கன்னு சொன்னால், திமுக வந்து திட்டமிட்டே வந்து எங்களை பற்றி நீ என்ன பேசுகிற, நீ ஒரு யூடியூப் ஒன்று வச்சுக்கிட்டு நீ கண்ட மணிக்கு பேசுவியா, நீ கால் மேலே கால் போட்டுக்கிட்டு உனக்கு இதுதான்டா அப்படின்னு சொல்லிட்டு, அது சங்கருக்கு மட்டும் இல்லை, சங்கரை தொடர்ந்து இனி யாரும் அப்படியெல்லாம் பேசக்கூடாது, அரசை பற்றி விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சொல்ல வருது திமுக. அதனால தான் வந்து இந்த அளவுக்கு அட்ராசிட்டி. இல்லைன்னு சொன்னால் இந்த விஷயத்துக்கெல்லாம் கைது செய்கிறதே பெரிய விஷயம். கைது செஞ்சு கையை உடைச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்க. அப்போது அது பிறகு அதை தொடர்ந்து சிறைகளில் வந்து அவருக்கு சித்திரவதை பண்ணுவது என்பது, அதை வந்து யாருமே அதை பற்றி குரல் கொடுக்காம இருக்காங்க, அமைதியாக கடந்து போகிறாங்க. நாளைக்கு அவங்களுக்கும் அது நேருன்றது தான் இதன் மூலிமா நம்ம சொல்லணும். இன்றைக்கி வந்து அவருடைய ஜாமீன் மனுக்கள் தள்ளுபடி பண்ணுது, அதுவும் இல்லாமல் ஒரு வழக்கில் ஜாமீன் போட்டாங்கன்னா இன்னொரு வழக்கு எடுத்துன்னு வந்து வச்சுறாங்க, பிடி வாரண்ட்டு வச்சுட்டு அந்த வழக்கில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. என்னென்னா நிறைய வழக்கு இருக்குது அவருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஏதேதோ வழக்குகள், சம்மந்தம் இல்லாத வழக்குகள்லாம் அவர் மீது வந்து திட்டமிட்டே வந்து காவல்துறை வந்து போட்டுகிட்டே இருக்குன்னு சொன்னால், இது முழுக்க முழுக்க வந்து திமுக வந்து திமுகவுக்கு எதிராக தொடர்ந்து பேசிய ஒரே காரணத்துக்காக தான் இத்தனை வழக்குகளும் சங்கர் மீது போடப்பட்டு வருது.
வேறு ஒன்றுமே இல்லை. அது முழுக்க முழுக்க கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு கொடூரத்தை திமுக வந்து நிலைநாட்டி வருது. இதில் என்ன மாற்று கருத்து இருக்குது?
இல்லை, இப்போ அவர் காவல்துறை அதிகாரிகளை பத்தி அவர் பேசுனது தப்பு தானே? பெண் அதிகாரிகளை பத்தி பேசுனது தப்பு தானே?
இல்லை, நான் தான் சொல்லிட்டேன், நான் இதை பெண் அதிகாரிகளை பற்றி பேசலை. இப்போ இருக்கக்கூடிய கமிஷனராக இருக்கக்கூடிய முன்னாடி ஏடிஜிபியாக இருந்தார். அவரை பற்றி பேசும்போது அது ஊடாலாம் அந்த பெண்கள் வராங்க அப்படின்றத அதை ஒரு ஃப்ளாங்காக அடிக்கிறாரு. அது தவறு தான். அது தவிர்த்து இருக்க வேண்டிய வார்த்தைகள் தான் நான் சொல்லிட்டேன் முதல்ல. அதுக்காக வந்து அதுக்கு உண்டான தண்டனை தானே கொடுக்கணும். அதுக்கு மீறி தண்டனை கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அது முழுக்க முழுக்க அரசியல் காழ்ப்புணர்ச்சி தானே. ஏன்னா திமுக எதிர்த்து கடந்த 2 ஆண்டுகளாக முக்கிய ஊடகங்கள் என்று சொல்லக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே அதை எடுக்க பயந்த, அதை பற்றி விவாதிக்க பயந்த விஷயங்களெல்லாம் பொது வெளியில் கொண்டு வந்தது சங்கர் தானே. அது செந்தில் பாலாஜி விஷயமா இருக்கட்டும், இல்லை குட்கா விஷயம், எல்லா விஷயமும் பொது வெளிக்கு கொண்டு வந்து அம்பலப்படுத்தி மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளாக்குனது யார்? சங்கர் தானே. அப்போ அது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு இருக்குது அவன் பேசுறது. அதனால் என்ன பண்ணுறாங்க, அந்த வழக்கிலெல்லாம் கைது பண்ணாமல் வெவ்வேறு திருட்டு கேஸு, அந்த கேஸு, இந்த திருட்டு கேஸ் மட்டும்தான் போடல, மற்ற எல்லா கேஸும்.
Savukku sankar அவர்களுடைய தாயார் வந்து உச்சநீதிமன்றத்துல இந்த Savukku sankar அவர்கள் மேல இந்த குண்டர் சட்டம் பாயப்பட்டதை மேல்முறையீடு செஞ்சு வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. அதுல இருந்து உச்சநீதிமன்ற நீதிபதி சுந்தரேஷ் அவர்கள் விலகி இருக்கிறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது நீதிபதி ஏன் விலக்குனாங்கன்றது நமக்கு தெரியல. இந்த வழக்குக்காக விலக்குனா நிச்சயம் அப்படி வாய்ப்புகள் இல்லை. ஏன் சொன்னால் அது வந்து அவ்வளோ பெரிய வழக்கு ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கும்போது அதேமாரி வாய்ப்பு இல்லை, வேறு காரணங்கள் இருக்கலாம். அதுதான் நம்ம பார்க்க முடியுமே தவிர, பெரும்பாலும் இன்றைக்கி வந்து குண்டர் சட்டத்தில் வந்து அவர் அடைச்சிருக்காங்க. இப்போ மெயின் வந்து ஹைகோர்ட்டில் வந்து ரிட்டு எடுத்து அந்த ரிட்டு விசாரணையின் மூலிமா குண்டர் சட்டம் உடைக்கப்பட்டு வெளியே, அதன் பிறகு தான் ஜாமீன் தான் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகணும். பட் இப்போ உச்சநீதிமன்றத்தில் என்ன மனு தாக்கல் பண்ணியிருக்காங்கன்னு தெரில. ஒரு கால் குண்டர் சட்டத்தை உடைப்பதற்காக இப்போ தாக்கல் பண்ணியிருந்தோன்னா அது பெரிய தவறு. ஏன்னு சொன்னீங்கன்னா அது குண்டர் சட்டத்தை வந்து ஹைகோர்ட்டில் உடைக்கலாம். ஹைகோர்ட்டில் ஏன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து அவங்களா எடுத்து அவங்களா விசாரித்து அவங்களா அதை உறுதி செஞ்சுட்டாங்க. இன்னும் குண்டர் சட்டம் அவருக்கு உறுதி செய்யப்படலை. நீதிமன்றத்தில் ரிட்டு போட்டிருக்கு. அது ரிட்டு அந்த ஃபைல் கரெக்டாக வரும். வந்த பிறகு தான் அதை பற்றி விசாரணை பண்ணணும். அதான் அவசர அவசரமாக யாரோ குறுக்கு ஐடியா கொடுத்து இப்போ உச்சநீதிமன்றம் போயிட்டான். ஒரு கால் உச்சநீதிமன்றத்தில் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் உயர்நீதிமன்றத்தில் என்ன பண்ணுவாங்க? உச்சநீதிமன்றமே ரிஜெக்ட் பண்ணும்போது உயர்நீதிமன்றத்தில் அதை பின்தொடர தான் செய்வாங்க. அது ஒரு தவறான முன் உதாரணமாகிடும். பட் யார் வழக்கறிஞர்கள்னு தெரியல எனக்கு அதை பற்றி.
கரூர்ல அவர் ஆஜர்படுத்தப்படும் பொழுது கரூர்ல ஒரு பிரியாணி கடை வச்சிருக்கக்கூடிய கிருஷ்ணன் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட 7 லட்சம் ரூபாய் வரைக்கும் விக்னேஷ்னு ஒருத்தர் மோசடி செஞ்சிருக்கிறாரு. அந்த விக்னேஷ் வந்துட்டு யாருன்னு பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கருடைய வலைதளத்துல வேலை பார்த்த ஒருத்தர் அப்படின்னு சொல்லி அவர் வாக்குமூலம் கொடுத்துருக்கதாவும் அதன் அடிப்படையில Savukku sankar அவர் மேல கேஸ் விட்டுருக்கதா சொல்லியிருக்கிறாங்க.
இது எப்படி இருக்குது பாருங்கள். விக்னேஷுக்கும் அந்த வழக்குக்கும் சம்மந்தம் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அது வேறு விஷயம். அந்த வழக்கில் வேலை செஞ்சாங்கன்றதுக்காக இப்போ நம்ம நீங்கள் ஒரு நிறுவனம் வச்சுருக்கீங்க, 50 பேர் வேலை செய்கிறாங்க, 50 பேர் வெவ்வேறு விதமான குற்றத்தில் ஈடுபடுறாங்கன்னும் போது அந்த குற்றத்துக்கெல்லாம் வந்து காரணமாக வந்து நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி உங்களை வந்து அதில் சேர்க்க முடியுமா? அது எவ்வளோ முட்டாள்தான். அதுதான் பழிவாங்கக்கூடிய ஒரு நிலை தான் திமுக வந்து சங்கர் மீது அபட்டமான பழிவாங்கல், வேறு எதுவும் சொல்லவும் முடியாது. விக்னேஷ் என்பவர் வந்து வாங்கியிருந்தாருன்னா அவர் வாங்கினாரா இல்லையா அது வேறு விஷயம். அவர் மீது போடப்பட்டது உண்மையான கேஸா இல்லை பொய் கேஸான்றது தெரியல. அதே நேரத்தில் வந்து அந்த வழக்கில் சங்கரை சேர்க்கறதெல்லாம் அப்போது இவங்க வந்து கஞ்சா கேஸு போட்டது, வீட்டிலேருந்து கஞ்சா எடுத்தேன்னு சொன்னது, அலுவலகத்துலேருந்து கஞ்சா எடுத்தேன்னு சொன்னது, அலுவலகத்தை சீல் வச்சுது, வீட்டை சீல் வச்சுது. அப்போ வீட்டை அலுவலகத்தை சீல் வச்சு சங்கரை ஒட்டுமொத்தமாக சங்கர் சவுக்கு மீடியாவை வந்து முடக்கணுன்றது திமுகனுடைய திட்டமாக இருந்திருக்கு. அதை வந்து செயல்முறைப்படுத்தியிருக்காங்க. அதனுடைய ஒரு எக்ஸாம்பிள் தான் வந்து நீங்கள் இப்போ இந்த கரூர் வழக்கில் வந்து விக்னேஷ் வழக்கில் வந்து சங்கரை சேர்த்துருக்காங்கன்னா அதுதான், வேறு ஒன்றுமே தெரியலையே.
இல்ல, அந்த வழக்குல வந்துட்டு விக்னேஷ் என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா, அந்த 7 லட்ச ரூபா பணத்தையும் நான் சங்கர்கிட்ட தான் கொடுத்து வச்சேன் அப்படிங்கிற மாதிரி வாக்குமூலம் கொடுத்ததா சொல்லி சொல்றாங்க.
அதாவதுமா கன்ஃபஷன் வாக்குமூலம். இப்போ என்கிட்ட ஒரு வாக்குமூலம் காவல்துறை வாங்குது உதாரணத்துக்கு, அதில் என் வாக்குமூலத்தை நான் சொல்கிறேன் சார், நான் இது இது செஞ்சேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன்னு வச்சுக்கலாம். பட் அதை தூக்கி வச்சுட்டு அவங்களா ஒன்று எழுதுவாங்க, அதில் உங்கள் பேரை சேர்ப்பாங்க. இன்னும் அவங்களுக்கு யார் யார் தேவையோ அத்தனை பேரையும் சேர்த்துட்டு அந்த இதுதான் கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட்டுன்னாங்க. கேட்டால் விக்னேஷ் கொடுத்த கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்லி சங்கர் சேர்ப்பாங்க. சங்கருக்கு நீங்கள் தான் சொல்கிறீங்க, சங்கர் வந்து என்ன சொல்கிறீங்க, அது த்ரெட்டனிங் ஜேர்னலிசமா? த்ரெட்டனிங் ஜேர்னலிசம் பண்ணி பல கோடி அடிச்சிட்டாரு. தன் காதலிக்கு 1.5 கோடிக்கு, 2 கோடிக்கு, 4 கோடிக்கு மாளிகை வாங்கி கொடுத்தாரு. அப்புறமா அங்கே பில்டிங்கு, இங்கே பில்டிங்கு, இங்கே நீச்சல் குளம், அங்கே பாரு 5 ஸ்டார் ஹோட்டல், இதெல்லாம் சொன்னது யார்? நீங்கள் தானே சொல்கிறீங்க. அப்படி பல கோடிகளுக்கு அதிபதி வந்து ஏன் வந்து ஒரு 7 லட்ச ரூபாய் வாங்கியிருக்க போகிறாப்புல? கொஞ்சமாக திங்க் பண்ணி பாருங்கள். அதான் காவல்துறையை பொறுத்தவரையிலும் சில விஷயங்களில் பொய்யா சேர்க்கறது மலை மேலே ஏறுன்னு சொல்லி பள்ளத்தில் விழுவாங்க. அவங்கள அறியாமலே வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அந்த தவறை வந்து அவங்களே தெளிவுபடுத்துறாங்க. இப்போ வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நடந்தது சமீபத்தில். அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கத்தை பாருங்கள், வித்தின் 1 ஹவரில் சரண்டர் அப்படின்னது. அப்புறம் இல்லை இல்லை சரண்டர் இல்லை, நாங்கள் பிடிச்சோம். நீங்கள் பிடிச்சிங்கன்னு சொன்னால் அப்போ குற்றவாளின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கே குறைஞ்சபட்சம் இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன வசதிகளை வச்சு பார்த்தா கூட 1 நாள் 2 நாள் ஆகிடும். இவங்கவுங்க தான் அந்த கொலை பண்ண போனாங்கன்றது ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு. அதன் பிறகு குற்றவாளியை பிடிக்கணும், குறைஞ்சது 2 நாளாச்சும் ஆகும். ஆனால் நீங்கள் 2 மணி நேரத்தில் குற்றவாளியை கண்டுபிடிச்சேன்றீங்க. அப்போ நீங்கள் 2 மணி நேரத்தில் குற்றவாளியை கண்டுபிடிச்சிங்கன்னு சொன்னால் அப்போது உங்களுக்கு குற்றவாளி யாருன்னு சொல்லி கொலை பண்ணுறதுக்கு முன்னாடியே காவல்துறைக்கு தெரியுமா அப்படின்ற கேள்வி நம்ம எழுப்பும்போது அப்போ திணறாங்க பாருங்கள். இதுதான் காவல்துறை. அப்போ காவல்துறை ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை கொண்டு வரும்போது என்ன ஆகுது, அவங்க என்ன ஆகிடும், அது ஆட்டோமேட்டிக்காக இது பொய்ன்றது தெரிஞ்சிடும். அதனுடைய இதுதான் இதெல்லாம். இந்த கரூர் கேஸில் வந்து சங்கரை சேர்த்தது எல்லாமே. விக்னேஷ் வந்து அவருடைய அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு பையன், அவன் இந்த கோர்ட்டு கிட்டுன்னு அலைஞ்சிட்டு இருந்தான். அப்போ அவனை முடக்கணுன்றதுக்காக ஒரு பொய் கேஸ் போட்டு அவனை போடுறாங்க. அப்போ அந்த கேஸ்லேயே சங்கரை போடுறாங்க. இதுதான்.
நாம் தமிழர் கட்சியினுடைய சாட்டை துரைமுருகன் வந்து முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களை ரொம்ப தரக்குறைவாக விமர்சனம் பண்ணதால அவரை கைது செஞ்சதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது தவிர்த்திருக்கணும். நான் இவர் சாட்டை கூட அது வந்து அந்த பாடல் வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அது திமுக பண்ண மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு தான் பார்க்கணும். இப்போ சாட்டை துரைமுருகனுக்கு ப்ரொமோட் பண்ணி விட்ருக்கு திமுக கவர்மெண்ட்டு. அவருக்கு வந்து இது மூலிமா இன்னும் விளம்பரம் தான் தேடி கொடுத்துருக்கு. அவங்களுக்கும் அவர் சார்ந்த நாம் தமிழர் கட்சிக்கும் மிகப்பெரிய விளம்பரம். இப்போ அந்த பாடல் வந்து உண்மையிலே கேட்காத நானே இதுவரையும் கேட்டதில்லை. 30-35 வருஷமாக இருக்கேன். அந்த மாதிரி ஒரு பாடல் நம்ம கேட்டது இல்லை. அப்போ என்ன பாடல்னு நம்மளே போய் கேட்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறோம் இல்லைங்களா? அப்போ கருணாநிதியை திட்டி எழுதி பாடிய அந்த பாடலை எங்களை போன்ற நபர்களே கேட்க வச்ச பெருமை திமுக அரசு தான் சாரும். அப்போது அந்த வழக்கு போட்டிருக்கலாம், வழக்கு போட்டு விட்டுருக்கலாம். ஆனால் அது சம்மந்தமாக கைது பண்ணி கடைசி நீதிமன்றத்தில் கொட்டு வாங்கினாங்க இல்லையா? அப்போது சரி, நீங்கள் இதை கைது பண்ணுறீங்க, ஒரு மறைந்த தலைவர் அவரை கொச்சையாக பேசி யாரோ எழுதின பாட்டு இருந்தாலும் இப்போ ஒரு தவிர்த்து இருக்கணும். தேர்ந்த நேரத்தில் அது பேசினார், பாடினார், அது தப்பு தான். சரி, நீங்கள் என்ன பண்ணீங்க? இதே சாட்டை துரைமுருகனுடைய குடும்பத்தை பற்றி எவ்வளோ கீழ்த்தரமாக, அசிங்கமாக, கேவலமாக பேசினான். சூர்யான்ற ஒரு பையன், அவன் பேர் என்ன? சிவாவுடைய மகன், திருச்சி சிவாவுடைய மகன் சூர்யான்னு ஒரு பையன் இருக்கானே, அவன் எவ்வளோ கேவலமாக பேசினான். யாரை? சாட்டை துரைமுருகனையும் சீமானையும் கேவலம் கேவலம், ரொம்ப கேவலம். அது சம்மந்தமாக சென்னை உட்பட சில மாவட்டங்களில் புகார் கொடுத்தாங்களே, காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சு கைது பண்ணாங்களா? அப்போ உங்கள் அப்பாவை அசிங்கமாக திட்டாங்கன்றதுக்கு மட்டும் நீங்கள் வந்து அது திமுக முன்னாள் தலைவர் அசிங்கமாக திட்டாங்கன்றதுக்காக நீங்கள் வந்து உங்களுடைய அரசினுடைய அத்தனை ஆயுதங்களும் துரிதமாக வேலை செய்த, அப்போது அவருடைய குடும்பத்தை பற்றி திட்டிய ஒரு நபரை பற்றி நீங்கள் வந்து இன்னொரு வழக்கு கூட பதிவு பண்ணலையே. இதை விட்டு என்ன நடக்குதுன்னா, அந்த சூர்யா வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடுறாங்க. அப்போது சட்டத்தை யார் துஷ்பிரயோகம் பண்ணுறா? நீங்கள் தான் பண்ணுறீங்க. இது நானும் சொல்கிறேனே, ஒரு மறைந்த தலைவர் அவரை பற்றி அந்த பாடல் பாடி இருக்கக்கூடாது, தவிர்த்து இருக்கணும் சாட்டை, அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் இதுக்கு சட்ட ரீதியாக நான் நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்துருக்கணும் இல்லையா? அப்போ அது எடுக்கலையே நீங்கள். அப்போ இது எவ்வளோ அயோக்கியத்தனம். அப்போ உங்கள்கிட்ட ஆட்சி இருக்குது, எங்களுக்கு உண்டான ஆட்களை நாங்கள் பாதுகாப்போம், அதே நேரத்தில் மற்றவங்க எங்களை விமர்சனம் பண்ணால் நாங்கள் அவங்கள தண்டிப்போம் அப்படின்றதெல்லாம் வந்து இதுதான் சமூக நீதியா? இதுதான் சமத்துவமா? இதுதான் திராவிட மாடலா?
இப்போ அதை தொடர்ந்து அதை கண்டித்து ஒரு ப்ரெஸ் மீட்ல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அவர் பாடினதுக்கு, அதாவது இந்த பாடலை எழுதுனவனை விட்டுட்டு பாடினவனை பிடிக்கிறீங்க, இப்போ என்ன நானும் அதே பாட்டை பாடுறேன்னு ப்ரெஸ் மீட்ல அதே பாட்டை அவர் பாடி காமிக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதை கூட தவிர்த்து இருக்கணும். ஏன்னு சொன்னால் அவருக்கு வந்து இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக நாம் தமிழர் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காம சில விஷயங்கள் தவிர்த்து இருந்தால் நல்லா தான் இருக்கும். அவர் தவிர்த்து இருக்கணும் அந்த விஷயத்தை, நல்லாயிருக்கும்.
நீதிமன்றத்துல சாட்டை துரைமுருகன் விசாரிக்கும் பொழுது இந்த அவர் வந்துட்டு நீதிமன்ற காவலில் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவரை விடுவிச்சிருக்கிறாங்க. அதை நம்ம எப்படி பார்க்கறது?
இல்லை, அந்த செக்ஷன் போட்டது அப்படிப்பட்ட செக்ஷன் தான் போட்டிருக்காங்க. அது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்லேயே வந்து பெயில் வாங்குற மாதிரி ஒரு செக்ஷன் தான். அது நீதிபதி வந்து கொஞ்சம் நியாயமாக நடந்திருக்கார், மனசாட்சியோடு நடந்திருக்கார். இதுக்காக வந்து எப்படிடா அவனை கைது பண்ணி உள்ளே வைக்க முடியும், முடியாதுன்னு சொல்லியிருக்காப்புல. நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான செக்ஷன் அடிப்படையில் போய் ஆர்கியூமெண்ட் பண்ணாங்கன்னா அவங்க ரிமாண்ட் பண்ணுவாங்க. சரியான செக்ஷனும் சரியாக போடல. அவசர கோலத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவசர அவசரமாக அவர் காரில் ஏற்றுன்னு வேகமாக போய் வேகமாக நிப்பாட்டி வேகமாக பண்ணி அதை எல்லாமே அவசர கோலத்தில் தான் மலை மேலே ஏற நினச்சி பள்ளத்தில் விழுந்திருக்காங்க. தேவையில்லாமல் வந்து சாட்டை துரைமுருகனுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷன் தானே தவிர வேறு ஒன்றும் இல்லை.
நீதிமன்றத்திலிருந்து விடுவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் சாட்டை துரைமுருகன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து சவுக்கு சங்கரை எப்படி ஒடுக்க பார்க்குறாங்களோ அதே மாதிரி என்னையும் ஒடுக்க பார்க்குறாங்க, கருத்து சுதந்திரத்துக்கே எதிரானதா இருக்குது திமுக அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி நான் தொடர்ச்சியா நான் பேசவும் செய்வேன் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு.
இல்லை, நிச்சயம் அது உண்மையிலே சாட்டை துரைமுருகன் வந்து பேசியிருக்கார், வரவேற்கக்கூடிய விஷயம். இதே Savukku sankar கைது செய்யப்படும் போது நியாயம்னு சொல்லி பேசினாப்புல சாட்டை, அது ஒரு வெறுப்பினுடைய உச்சம். அவங்க ரெண்டு பேருக்குள்ள கொஞ்சம் மோதல் இருந்தது. அந்த மோதலினுடைய காரணமாக வந்து சாட்டை வந்து Savukku sankar வந்து கைது பண்ணது சரி, அது பண்ணது சரி அப்படின்ற மாதிரி பேசினாப்புல. இன்றைக்கி அதை வந்து புரிஞ்சுக்கிட்டாப்புல ஒரு ஏன்னா காவல்துறை என்பது என்னை பொறுத்தவரை நான் வந்து எப்பவுமே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக தான் நிற்பேன். நான் சவுக்குக்கு மட்டும் இல்லை, சவுக்கு மாதிரி வேறு யார் பாதிக்கப்பட்டிருந்தாலும் நான் வந்து துணிஞ்சு நின்று ஏறி அடிக்கக்கூடிய நபர் தான் நான். ஏன் காரணம் என்னென்னு சொன்னீங்கன்னா, நானும் வந்து ஒரு 100 நாள் 3 மாதம் அரச பயங்கரவாதத்தால் மிக பயங்கரமான ஒரு அச்சுறுத்தலுக்கு மற்றும் கொடுமைக்கு ஆளான நபர். அதனால தான் இன்றைக்கி யாருக்கெல்லாம் அரச பயங்கரவாதம் ஏவப்பட்டோ, அது தனி நபர்களாக இருந்தாலும் சரி, ஒரு குழுவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஆதரவாக களத்தில் நின்று தொடர்ந்து நான் போராடிட்டு இருக்கேன். அந்த அடிப்படையில் தான் சவுக்கு சங்கருக்கு பண்ணேன். இன்றைக்கி சாட்டைக்குன்னா சாட்டைக்கு கூட நான் நிற்பேன், சாட்டைக்கு ஆதரவாக நிற்பேன். நாளைக்கு இன்னொருத்தருக்குன்னா அவங்களுக்கு ஆதரவாக நிற்பேன். எப்போவுமே பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்கிறது தான் ஒரு அறம். அந்த அறத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடிய ஒரு நபராக தான் நான் இருக்கேன். அதுக்காக எத்தனையோ அச்சுறுத்தல்கள், நீ கூட உள்ளே போக போகிற, நீ கூட கைது செய்யப்பட போகிற. ஏன்னா சவுக்கு சங்கரை வந்து யார் ஆதரித்து பேசினாலும் அவங்கள மிரட்டினாங்க, உளவுத்துறை காவல்துறை எல்லாமே மிரட்டினாங்க. நான் எதுக்கு நீ கைது பண்ணால் கைது பண்ணி, கேஸ் பண்ணால் கேஸ் போட்டு. நான் வந்து சுமாராக ஒரு 100 வீடியோ கிட்டே பேசியிருக்கேன். நான் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக மட்டும் 100 வீடியோக்கள் பேசியிருக்கேன். இப்போ நேற்று வந்து சாட்டை துரைமுருகன் கைதுன்னும் போது கூட முதல் ட்வீட் நான் தான் போட்டேன். அதன் பிறகு விடுதலை ஆகிட்டால் சந்தோஷம், விட்டுட்டேன். இல்லைன்னு சொன்னால் இன்னும் கடுமையான முறையில் வந்து இந்த அரசுக்கு எதிராக சாட்டைக்கு ஆதரவாக நான் தொடர்ந்து களமாடி இருப்பேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.